ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் வந்து கிரிக்கெட்ல இலங்கை வந்து இந்தியா தோற்கடிச்சதுனால தான் தமிழக மீனவர்கள் மேல india இலங்கை வந்து தாக்குதல் நடத்தி அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சார்.
tamilnadu டினுடைய அரசியல் வந்து இவ்வளவு மோசமா போயிருச்சேன்னு நினைச்சு நான் வெக்கப்படுறேங்கண்ணா. இவ்வளவு மோசமா போயிருச்சு. எப்படிப்பட்ட tamilnadu, எப்படிப்பட்ட படித்த ஒரு ஒரு மாநிலம், எப்படிப்பட்ட முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு மாநிலம், ஆன்றோர்கள் சான்றோர்கள் வாழ்ந்த அந்த மாநிலத்துல எப்படிப்பட்ட ட்ரிவியலான கமெண்ட் எல்லாம் சொல்றாங்க பாருங்க. ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கண்ண, இலங்கையில நவம்பர்ல எலெக்ஷன் வருது. நான் ஒரு மாதத்திற்கு முன்பு இலங்கைக்கு சென்றிருந்தேன். என் பக்கத்துல இலங்கையினுடைய அதிபர் இருந்தார், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். ரெண்டு பேரும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு நிகழ்வுல ஒன்னா இருந்தோம். திருகோணமலையில ஐயா சம்பந்தன் அவர்களுடைய இறப்பு விழாவுக்காக போயிருந்தேன். அப்ப நான் ரணில் ஐயாட்ட மன்றாடி கேட்டேன், ஐயா ஒன்று நம்ம மீனவர்கள் மேல கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிறாங்க. ஏன்னா நான் வந்து டிப்ளமேட் இல்லைங்கன்னா நான் அரசு சார்பாலாம் பேச முடியாது, நான் அரசியல் கட்சி தலைவர், கொஞ்சம் நீங்க கண்காணிக்கணும். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மிகுந்த மனிதாபிமானத்தோடு தான் நாங்கள் நடந்துக்கிறோம், நீங்க பாருங்க துப்பாக்கி சூடுலாம் எதுவுமே இல்லையே, நான் ரொம்ப கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கோம், அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு. ஒரு நல்ல ஒன்று புரிஞ்சுக்கணுங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நம்முடைய tamil சொந்தங்கள், அதாவது வடகிழக்குல இருக்கக்கூடிய tamil சொந்தங்கள் கடுமையா எதிர்க்கிறாங்க. tamilnadu மீனவர்கள் வருவதையே கடுமையா எதிர்க்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டு பயணத்துல இருக்கிறாங்க. tamilnadu மீனவர் வந்தாருன்னா படகை பிடிச்சி இம்பவுண்ட் பண்ணி படகை அரசுடைமை ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. இலங்கையினுடைய சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, tamilnadu டினுடைய மீனவ படகு இலங்கை நேவி பிடிச்சிட்டாங்கன்னா அரசுடைமை ஆக்கிடுறாங்க. அது வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நாம என்ன பண்ணிருக்கோம், ஒரு ஒரு போட்டை கூட ஆக்ஷன் பண்ணாம தடுத்து நிறுத்தியிருக்கோம். இதெல்லாம் சாதனை இல்லையாங்கண்ணா? இதெல்லாம் modi அவருடைய சாதனை இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பிடிக்கப்பட்ட ஒரு போட்டை ஆக்ஷனுக்கு விடல. ஏன்னா அவங்க ஆக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா இன்னொருத்தர் அந்த போட்டை விலைக்கு வாங்கிட்டு போயிடலாம், அரசுடைமை. அதனால அந்த சட்டத்தின்படி நம்முடைய மீனவ சொந்தங்களுடைய படகு அரசுடைமை ஆகியும் கூட நாம ஆக்ஷன் பண்ண விடல, அப்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்ஷன் பண்ணாதீங்க, எனக்கு அந்த படகை திரும்ப கொடுங்க. இது modi ஐயா பண்ணியிருக்காங்க. இரண்டாவது, இலங்கையில செப்டம்பர் செப்டம்பர் அக்டோபர்ல எலெக்ஷன் வருதுங்கண்ணா. அரசியல்வாதிகள் கடுமையா தான் இருப்பாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாதுங்கண்ணா. எலெக்ஷன் வர்ற வரைக்கும் செப்டம்பர் அக்டோபர் ஒண்ணுனா பத்தும்பாங்க, பத்துனா நூறும்பாங்க. எலெக்ஷன் டைம்ல அரசியல்வாதி எப்படி பேசுவான்னு உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி இலங்கை பொறுத்தவரை நடுநிலைமையோடு இருக்க வேண்டும் விரும்புறாங்க. ஆனா சில இடத்துல அந்த இலங்கையினுடைய நேவி செய்திருப்பது அட்டூழியம், அதை ஏத்துக்கவே முடியாது. ஜெய்சங்கர் ஐயாவை நேற்று முன்தினம் delhi யில நான் சந்திச்சேன். நேற்று நேற்று சந்திச்சேன், நேற்று முன்தினம் சாயந்தரம் சந்திச்சேன். நேத்து இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் ஜெய்சங்கர் ஐயா தொலைபேசியில பேசினாங்க. அது என்னோட முகநூல் பதிவுல போட்டு எதுக்காக நான் கிளாரிஃபை பண்றாங்கன்னா, நண்பர்களுக்கு சில உண்மை தெரிய வேண்டும் என்று. இலங்கையினுடைய தூதுவரை நம்முடைய நார்த் பிளாக் சவுத் பிளாக் கூப்பிட்டு நாம வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இதெல்லாம் டிப்ளமசியில ஒரு சொல்யூஷனுங்கண்ணா. அடுத்து அந்த தூதரையே திருப்ப அனுப்புறது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? வார்னிங். எதுக்கு அதை பண்ணீங்க? உங்க நாட்டுல இருந்து எதுக்கு எங்க மீனவர்கள் போட்டை வந்து இடிச்சீங்க? எதுக்கு எங்க மீனவர்கள் ஒருத்தர் வந்து மரணத்துக்கு நீங்க காரணம்? நடவடிக்கை எடுங்க. சோ இந்திய அரசு எவ்வளவு கம்பீரமா அந்த விஷயத்தை எடுத்திருக்காங்கன்னா, இலங்கையினுடைய தூதுவரை நம்ம ஆபீஸுக்கு கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். அதை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு பிரஸ் நோட்டு மூலமா சொல்லியிருக்கிறாங்க.
இரண்டாவது நல்லா புரிஞ்சுக்கணும், நாளை திங்கட்கிழமை tamilnadu டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நானும் மீனவ தலைவர்களும் ஜெய்சங்கர்ஜியை சந்திக்கிறோம். திங்கட்கிழமை மூன்று மணிக்கு delhi யில வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை ராமநாதபுரத்தை சார்ந்த மீனவ தலைவர்கள், மீனவர்கள், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நான் உட்பட எல்லோரும் அங்க போய் டெலிகேஷன் போறோம். கடுமையா பேச போறோம், கடுமையா பேச போறோம். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. போட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க, போட்டை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியும், கச்சத்தீவு யார் கொடுத்தா அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கண்ணா. நமக்கு தீர்வு வேண்டும். அதனால எல்லாத்தையும் கூட்டிட்டு பாரதிய ஜனதா கட்சி நாங்க எடுத்துட்டு போறோம். இதை விட என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்கண்ணா. என்ன செய்ய முடியுமோ ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டு எல்லாம் செய்யறோம். இலங்கை தூதரை கூப்பிட்டு, கடைசி இலங்கை தூதரை எப்ப கூப்பிட்டு வான் பண்ணோங்கண்ணா? நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முறையா கூப்பிட்டு வான் பண்ணிருக்கோம். இந்த நம்ம பத்து வருஷத்துல இலங்கை தூதர் நம்ம கூப்பிட்டதே இல்லையே. அது வந்து டிமார்ச்சின்னு அதை சொல்றாங்க ஒரு டேர்ம். இவ்வளவு செய்திருக்கின்றோம். ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம மேல ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு திமுக காரன் கிளம்பி இருக்கான். நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று களத்தில் நிற்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த டேர்மை கொஞ்சம் பாருங்க, அல்லது மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி பாருங்க, ஷூட்டிங்கே இல்லையாண்ணா. இன்னைக்கு இலங்கை நேவி அநியாயம் பண்ற ஆக்ஷன் எடுக்கணும், அதற்கான எல்லா நடவடிக்கை எடுக்கிறோம். தூதரை கூப்பிட்டு நம்ம சத்தம் போட்டிருக்கோம், தூதர் நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை செய்திருக்கின்றோம். அவங்க கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவாங்க. நம்ம அம்பாசிடர் இலங்கையில வேலையை செஞ்சிருக்காங்க. மிக துரிதமா அந்த இறந்து போன மீனவ சகோதரருடைய உடலை மிக துரிதமா இன்னைக்கு காலையில் நாலு மணி கொண்டு வந்து சேர்த்திட்டோம் ராமேஸ்வரத்துக்கு. காலைல four o'clock Indian coast guard பார்டர்ல வாங்கி நாமளே கொண்டு வந்து ராமேஸ்வரத்துல அந்த அந்த துக்ககரமான அந்த நண்பருடைய கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். எல்லாம் இவ்வளவு துரிதமாக செய்யறோம். முதலமைச்சர் என்ன பண்ணும், இந்த சொல்யூஷன்ல நாமளும் பங்கெடுக்க வேண்டும் நினைக்கிறத விட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு. அதனால்தான் திங்கட்கிழமை மூணு மணிக்கு tamilnadu டிலிருந்து ஒரு டெலிகேஷன் மத்திய அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்க செல்லுகின்றோம். நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தி விட்டு வரப்போகின்றோம். எந்த மாற்று கருத்துல நம்ம கோபத்தை வெளிப்படுத்திட்டு வர்றோம். அமைச்சர் அவங்க அபிஷியல் சேனல்ல எடுத்துட்டு போவாங்க.